Hello friends, welcome to Easy Quick samayal. இன்றைக்கி 90s கிட்ஸோட ஃபேவரட்டான பால் ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணி கொஞ்சம் நெய் எடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் ஹீட் ஆனதுமே 1/4 கப் அளவுக்கு சேமியா வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். சேமியா இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இது ஒரு பக்கம் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பால் சூட் பண்ண போகிறோம். பால் நல்லா சூடானதுமே நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த பாலில் நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது நல்லா பால் திக்காகிடும். நீங்கள் கைவிடாமல் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 1/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு நம்ம வறுத்து வச்ச சேமியா எடுத்துக்கலாம். இதோடு சேர்த்து கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். நம்ம சேமியா நல்லா வேகிறதுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தனால திக்காகிடும், அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி சேமியாவை நல்லா வேக வச்சு எடுத்துடுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாற வைக்கலாம் பால். இப்போ பால் மிக்ஸ் வந்து நம்ம இந்த மோல்டு எல்லாத்துலேயுமே நம்ம ஃபில் பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த பால் ஐஸ் பிடிக்குன்னா டக்குன்னு ஒரு லைக்கை போடுங்க. வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நான் ஸ்டீல் கிளாஸில் ஊற்றுறதுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டீல் கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு முக்கால்வாசியோளம் போட்டிருக்கேன் இந்த பால் மிக்ஸு. இப்போ வந்து ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு கவர் பண்ணி சின்னதாக ஒரு ஹோல் போட்டு ice cream ஸ்டிக்கும் நம்ம போட்டு வைக்கலாம். இது இப்போ நம்ம 8 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். அதேமாதிரி நம்ம ஊற்றி வச்ச மோல்டில் நம்ம ice cream ஸ்டிக்கு ஒன்றுன்னா வைக்க போகிறோம். நம்ம இப்போ 8 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைக்கலாம். இப்போ 8 மணி நேரம் கழித்து எடுத்தானா நம்மளோட பால் ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வருது பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.